மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். அங்குணுகொலபெலஸ்ஸ சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவருக்கு சொந்தமான போதைப் பொருட்களை தடையின்றி சுதந்திரமாக விற்பனை செய்வதற்குதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் களுத்துறை மாவட்ட போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை மாவட்ட போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மிரிகானா பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். அங்குருவாத்தொட்ட போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளிடமிருந்து 8 லட்சம் ரூபாய் பணம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த 2 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. பழைய எரிபொருள் முச்சக்கர வண்டிகளை மின்சார முறைக்கு மாற்றுவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிஷாந்த அபேசேன இதனை தெரிவித்துள்ளார். மேலும் முச்சக்கர வண்டிகளின் மேற்கூரையில் சூரிய சக்தி தகடுகளை பொருத்துவது குறித்தும் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பொறியியல் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிலையத்தினால் ஏற்கனவே புதிய மின்சார முச்சக்கர வண்டியொன்று வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் தனியார் துறையுடன் இணைந்து இதனை மேலும் மேம்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் முச்சக்கர வண்டிகளின் மேற்கூரையில் சூரிய சக்தி தகடுகளை பொருத்தி அதன் மூலமே வண்டியை இயக்குவதற்கான திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த விடயம் தொடர்பான ஆராய்ச்சிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதன் வெற்றி நாட்டுக்கு ஒரு பெருமதிமிக்க முதலீடாக அமையும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டிலிருந்து நேற்று காலை பருத்தித்துறை நோக்கி 6 மணிக்கு புறப்பட்ட அரச பேருந்து நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்து காணப்படுகின்றது. உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுடன் குறித்த பேருந்து சென்றபோது 7 மணியளவில் நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்தது. பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழில்துறைகளுக்கு செல்லும் அதிகாரிகள் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாமல் இடைநடுவில் காணப்படுகிறார்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் அரசு பேருந்துகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பழுதடைந்து வருவதால் உடனடியாக புதிய பேருந்தை தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்த போதும் மக்களின் கோரிக்கைக்கு இதுவரை உரியவர்கள் செவி சாய்க்கவில்லை என்று மக்களால் குற்றம் சாட்டப்படுகின்றது. பழுதடைந்த அரசு பேருந்துகளால் அவதிப்படும் வடமராட்சி கிழக்கு மக்களின் அவசர கோரிக்கைகளை சம்பந்தப்பட்டவர்களுடன் தீர்த்துமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
யாழில் அட்டை பண்ணைக்கு காவலுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் கடலில் இறங்கிய வேளை அலையிழுத்துச் சென்ற நிலையில் நேற்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இளவாலை தும்பளை பகுதியைச் சேர்ந்த ஜான்சன் ஸ்டீபன் மதிவாணன் என்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலுள்ள தனது உறவினரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இவரின் மாமனார் அட்டை பண்ணை நடாத்தி வருகின்றார். இந்த நிலையில் குறித்த இளைஞனும் வேறொருவரும் நேற்றிரவு அட்டை பண்ணைக்கு காவலுக்கு சென்றனர். குறித்த இளைஞன் கடலில் இறங்கி சிறிது தூரம் சென்ற நிலையில் அவரை அலையிழுத்துச் சென்றதால் அவலக்குரல் எழுப்பியுள்ளார். அவருடன் சேர்ந்து சென்றவர்களுக்கும் நீச்சல் தெரியாத காரணத்தால் அவராலும் குறித்த இளைஞனை காப்பாற்ற முடியவில்லை. பின்னர் ஊரவர்கள் இணைந்து நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இளைஞனை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். நேற்று காலை அவரது சடலம் அட்டை பண்ணைக்கு அருகாமையில் மிதந்தவாறு காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாகவும் இருந்ததாகவும் கூறப்படும் 25வது மற்றும் 35வது சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்கேஸ் போதரகம நேற்று அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் பி அறிக்கை சமர்ப்பித்து சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களின் வாக்குமூலங்கள் விசாரணைகளுக்கு தேவை என்று கூறிய போது இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 5 சந்தேக நபர்கள் பூசா சிறைச்சாலையிலிருந்து ஸ்கைப் மூலம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். 15வது சந்தேக நபரான இஷாரா செவந்தி தப்பிச் செல்ல உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படும் 3 ஆண் மற்றும் 2 பெண்கள் சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் திறந்த நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் 9 பேர் 28 முதல் 36 வரையிலான சந்தேக நபர்களாக பெயரிடப்படுவார்கள் என்று கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. பெயரிடப்பட்ட 9 பேரில் 4 பேர் குற்ற புலனாய்வுத்துறை மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு ஆகியோரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். பெயரிடப்பட்ட மற்றும் 4 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று விசாரணை அதிகாரி நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது தந்தையை நினைவு கூறி நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது மனம் திறந்து உரையாற்றி கண்ணீர் விட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தின் போது அவர் உரையாற்றினார். சுகாதார அமைச்சு தொடர்பில் தனது உரையை நிகழ்த்தி வந்த அவர் உரையின் இடையே கண்ணீர் விட்டு அழுதார். இதன்போது உரையாற்றிய அர்ஜுனா எம்பி, யுத்த காலத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தனது தந்தை காணாமல் போனார். அவர் 2009ஆம் ஆண்டு வரையில் விடுதலை புலிகளுக்காக பணியாற்றியவர். இலங்கை முழுவதும் தனது தந்தையை தேடி அலைந்து விட்டேன். அவர் உயிரோடு இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி. எனது தந்தை உங்களுக்கு புலியாக தெரிந்தாலும் அவர் எனக்கு தந்தைதானே.
எனது தந்தை எங்கே என நான் தெரிந்து கொள்ள வேண்டும். எனது தந்தையினால் தான் நான் இன்று இவ்வளவு சிங்களம் பேசுகின்றேன். எனது தந்தை நன்றாக சிங்களம் பேச தெரிந்தவர். அவர் சிங்கள மக்களை மிகவும் நேசித்த ஒருவர். எனக்குள் மிகப்பெரிய வேதனை உள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் நடந்த அசம்பாவிதம் தொடர்பாக நான் முன் நின்றேன். அதற்காக என்ன சிறையில் அடைத்தனர். அவ்வாறான விடயங்களால் ஏற்பட்ட தாக்கம் காரணமாகவே நான் அரசாங்கத்தை எதிர்த்து போட்டியிட்டேன். நான் இந்த நாடாளுமன்றத்திலிருந்து சென்று விடுவேன். இந்த நாட்டில் இருக்கக்கூட விரும்பவில்லை. நான் விதிமுறைகளை மீறியதாக என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். திருகோணமலையில் பௌத்த பிக்கு ஒருவர் காவல்துறையினரை கன்னத்தில் அறைந்துள்ளார். அது தொடர்பில் இதுவரையில் எந்தவித சட்ட நடவடிக்கையும் நீங்கள் மேற்கொள்ளவில்லை என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கீழ்கடு கண்ணாவில் பல கடைகள் மீது ஒரு பெரிய பாறை மற்றும் மண்மேடு சரிந்து விழுந்ததில் சிக்கிய பெண்ணொருவர் மீட்கப்பட்டுள்ளார். இது 6 மணி நேர போராட்டத்திற்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவரை மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனவாதத்தை ஒழிக்க உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அரசாங்கத்துக்கு வழங்குவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜனாதிபதி தமிழ் முஸ்லிம் கட்சிகளை அவசரமாக சந்தித்தார். நேற்று பிற்பகல் 1 மணிக்கு ஆரம்பித்து ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இனவாதத்தை ஒழிக்க இலங்கையர் தினத்தை நடாத்த ஜனாதிபதி அனுர எம்மை அழைத்து எமது ஒத்துழைப்புகளை கோரினார். எனது பதிலுரையில் நான் கூறியதாவது, இனவாதத்தை ஒழிக்க நீங்கள் கோரும் ஒத்தாசைகளை முழுமையாக வழங்குவோம். நாட்டின் அனைத்து இன மத மொழி தனித்துவங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு சமாந்திரமாக இலங்கையர்கள் அடையாளம் பேணி வளர்க்கப்பட வேண்டும். இலங்கையில் அனைத்து பிரிவினருக்கும் இடையில் உரிமைகளின் சமத்துவம் இருக்க வேண்டும். மேலும் இலங்கை தின கொண்டாட்டங்களின் போது இலங்கையின் பல்வேறு இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கலாச்சார ஊர்வலங்கள் நடாத்துங்கள். அத்தோடு இலங்கையின் பன்மைத்துவம் பற்றி முதலில் இலங்கையர்கள் அறிந்து கொள்ள வழி செய்யுங்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பில் என்னுடன் பழனி திகாம்பரம் எம்பியும் மற்றும் பல்வேறு கட்சிகளின் தமிழ் முஸ்லிம் எம்பிக்கள் கலந்து கொண்டனர் என அவர் கூறியுள்ளார். 152 கிலோ மற்றும் 341 கிராம் ஹெரோயின் வைத்திருந்தல் மற்றும் கடத்தல் உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளில் கொழும்பு உயர் நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு 5 நபர்கள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை நிராகரித்து உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நேற்றைய தினம் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்தது. மீன்பிடி கப்பல் மூலம் இலங்கைக்கு போதைப் பொருள் கொண்டு செல்லப்பட்ட போது பல மாதங்களாக புலனாய்வு விசாரணைக்கு பிறகு காலிக்கு அப்பாலுள்ள சர்வதேச கடற்பரப்பில் 224 கிலோ ஹெரோயினுடன் 5 பிரதிவாதிகளும் srilanka கடற்படையினரால் 2019 கைது செய்யப்பட்டனர்.
அரசாங்க பகுப்பாய்வாளர்களின் அறிக்கைகள் மேற்படி போதைப்பொருள் இருப்பில் 152 கிலோகிராம்களுக்கு மேல் தூய போதைப்பொருள் இருப்பதாக வெளிப்படுத்தியதால் சட்டமா அதிபர் 2022 5 பிரதிவாதிகள் மீதும் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த பின்னர் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி நாமல் பண்டார பலேலே ஆதாரங்களை கோரிய பின்னர் 3 குற்றச்சாட்டுகளுக்கும் அனைத்து பிரதிவாதிகளும் குற்றவாளிகள் என கண்டறிந்து 27/9/2023 அன்று அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தமை குறிப்பிடத்தக்கது. குரங்குகளிடமிருந்து மக்களையும் கிராமங்களையும் பாதுகாப்பதற்கு பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு காற்றழுத்த துப்பாக்கி வழங்குமாறு செங்கலடி பிரதேச சபை உறுப்பினர் நிலாந்தன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று முன்தினம் நடைபெற்ற ஏறாவூர் பற்று பிரதேச சபையின் 6வது அமர்வில் செங்கலடி பிரதேச சபை உறுப்பினர் நிலாந்தனால் குரங்குகளிடமிருந்து மக்களையும் சொத்துக்களையும் பாதுகாப்பது மற்றும் கட்டக்காலி நாய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாக கொண்டுவரப்பட்ட பிரேரணையை முன்வைத்து சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்போது பிரதேச சபை உறுப்பினர் நிலாந்தன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கை முழுவதும் நேற்று குரங்குகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளது. குரங்குகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக நாடாளுமன்றத்தில் பல விவாதங்கள் நடைபெற்றன. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எமது ஏறாவூர் பற்று பிரதேச சபை பிரிவில் தற்போது வரை குரங்குகளின் அட்டகாசம் தொடர்ந்து கொண்டே உள்ளது. நகர்கோவிலுக்கு படையெடுக்கும் குரங்குகள் வீடுகளுக்குள் நுழைந்து பெறுமதியான பொருட்களையும் அழித்து நாசமாக்குகின்றன. மின்குமிழ்களை திருடிச் செல்கின்றன. சிசிடிவி கேமராக்களை உடைக்கின்றன. பிரதேச சபையினால் போடப்பட்ட மின்குமிழ்களை எடுத்துச் செல்கின்றன. தொலைத்தொடர்பு இணைப்புகளை துண்டிக்கின்றன. பலன் தரும் மா தென்னை மரங்களை அழிக்கின்றன. இதனால் பல ஆயிரக்கணக்கான சொத்தழிவுகள் ஏற்படுகின்றது. குரங்குகளை கட்டுப்படுத்துவதற்கான வழிகளை நாம் கண்டறிய வேண்டும். என்னை பொறுத்தவரை காற்றழுத்த துப்பாக்கிகளை வழங்கினால் அதன் மூலம் குரங்குகளை துரத்தி அடிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.